வணக்கம். AussieTamilMurasu செய்திகள் வாசிப்பவர் காந்திமதி தினகரன். கொரோனா வைரஸ் காரணமாக ஆஸ்திரேலியாவின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டதால் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் வேலை இழந்ததாக கூறப்பட்டது. ஆனால் பல வேலைகள் இன்னும் காலியிடங்களாக இருப்பதாகவும் மக்கள்தான் அதை பார்த்து தேர்வு செய்ய வேண்டும் என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஜாப்ஸ் பிளாட்ஃபார்ம் ஒர்க் ஆப் செயலியின் நிறுவனர் ஷேன் வாலஸ் இது பற்றி கூறுகையில், நவம்பர் மாதத்தில் மட்டும் தனது தளத்தில் நாற்பது சதவிகித வேலை காலியிடங்கள் அறிவிப்பு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றான ஆஸ்திரேலியா போஸ்ட் கிறிஸ்துமஸ்க்கு முன்பு வரலாறு காணாத வகையில் ஆட்சேர்ப்பு முயற்சியை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் ஆஸ்திரேலியாவின் அஞ்சல் சேவை அடுத்த மூன்று மாதங்களில் மேலும் நாலாயிரம் தொழிலாளர்களை பணியமர்த்த முடிவு செய்துள்ளது. Delivery driving, processing, forklifting driving மற்றும் வணிகத்தின் பிற துறைகளில் பணிபுரிய ஆட்களை வேலைக்கு எடுக்க உள்ளது. பன்னிங்ஸ், ஐக்கியா, டெல்ஸ்ட்ரா மற்றும் ஜேபி ஹைஃபை போன்ற நிறுவனங்கள் டெலிவரி டிரைவிங் வேலைக்கு ஆட்களை எடுக்க உள்ளதாகவும், பிடபிள்யூஎஸ் மற்றும் டான் மர்ஃபிஸ் போன்ற பெரு நிறுவனங்களும் வேலை வாய்ப்புகளை வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் பல பெரிய நிறுவனங்கள் பல வேலைவாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது. வேலை தேடும் ஆஸ்திரேலிய மக்கள் தங்களின் முழு விவரத்தை சுருக்கமாகவும் முறையாகவும் குறிப்பிட வேண்டும் என்றும், கடந்த மாதத்தில் மட்டும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆஸ்திரேலியர்கள் வேலை இழந்துள்ளனர் என்றும் ஷேன் வாலஸ் தெரிவித்துள்ளார். கொரோனாவுக்கான தடுப்பூசி கிடைத்தால் மட்டுமே சர்வதேச விமான போக்குவரத்தை தொடங்குவோம் என்று கூறி வந்த குவான்டஸ் விமான போக்குவரத்தின் நிறுவனர் ஆலன் ஜாய்ஸ் இன்னும் ஒருபடி மேலே சென்று கொரோனாவுக்கான தடுப்பூசியை பயணிகள் போட்டுக்கொண்டால்தான் குவான்டஸ் விமானத்தில் அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறியுள்ளார். தடுப்பூசி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஆதலால் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் பயணிகள், பணியாளர்கள் அனைவருக்கும் தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கு ஒத்துழைக்காத பட்சத்தில் அவர்கள் வேறு ஒரு விமான நிறுவனத்தை அணுகினாலும் அவர்களால் நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்ள முடியாது என்றும், மேலும் மற்ற நாட்டு விமான போக்குவரத்து நிறுவனங்களும் தன்னை போன்று தடுப்பூசி போட்டுக்கொள்ளும் முறைக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் ஆலன் ஜாய்ஸ் கூறியுள்ளார். இந்நிலையில் அவர் பேசிய இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் ஸ்காட் மாரிசன், தடுப்பூசி ஆஸ்திரேலிய மக்களுக்கு கட்டாயமாக்கப்படாது என்றும், தான் வற்புறுத்தி மக்களை தடுப்பூசி போட்டுக்கொள்ள வலியுறுத்த மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். சிட்னி மற்றும் மெல்பர்ன் இடையே உள்நாட்டு விமானங்கள் மீண்டும் தொடங்குவதால் கிறிஸ்துமஸின் மூலம் பழைய வணிகத்தில் அறுபது சதவிகிதத்தை குவான்டஸ் திரும்ப பெறும் பட்சத்தில் மூவாயிரம் புதிய தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என்றும் ஆலன் ஜாய்ஸ் தெரிவித்துள்ளார்.
ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் தயாரித்த கொரோனா தடுப்பூசி அடுத்த வருடம் மார்ச் மாதத்திற்குள் ஆஸ்திரேலிய மக்களுக்கு கிடைக்கும் என்று நோய் எதிர்ப்பு நிபுணர் கேட்டி இவன் தெரிவித்துள்ளார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திடமிருந்து முப்பது மில்லியன் டோசேஜ் தடுப்பூசியை ஆஸ்திரேலிய அரசு வாங்கியுள்ளதாகவும் தொன்னூறு சதவிகிதம் இந்த தடுப்பூசி பயனளிக்கும் வகையில் இருப்பதாகவும் எந்தவிதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த பெரியவர்கள் நோய்வாய்ப்பட்டவர்கள் மீது பரிசோதனை செய்யப்பட்டதாகவும் அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கும்படியான எந்தவித பாதிப்பையும் இந்த தடுப்பூசி ஏற்படுத்தவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தடுப்பூசிகள் முதலில் யாருக்கு கிடைக்கப்பெறும் என்பதை ஆஸ்திரேலிய சுகாதார அமைப்புதான் முடிவு எடுக்கும் என்று கேட்டி ஈவர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் குயின்ஸ்லாந்து நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தின் எல்லை திறக்கப்பட இருப்பதாக குயின்ஸ்லாந்து மாநில முதல்வர் அனஸ்தேஷியா பாலசக் தெரிவித்துள்ளார். மேலும் இரு மாநிலங்களுக்கு இடையே பயணம் செய்பவர்கள் பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தளர்வானது குயின்ஸ்லாந்து விடுவித்திருந்த இருபத்தி எட்டு நாள் கெடுவில் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணம் கொரோனா வைரஸ் தொற்று இல்லாமல் செய்ததற்காகவும் இரண்டு வாரங்களுக்கு மேல் சமூக பரவலை கட்டுக்குள் வைத்ததாலும் தளர்வு அறிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு நியூ சவுத் வேல்ஸ் மாகாண முதல்வர் கிளாடிஸ் பெரெஜிக்லியன் பாராட்டு தெரிவித்துள்ளார். கடந்த செவ்வாயன்று கோவிட் பத்தொன்பது பரிசோதனை செய்து கொண்ட நியூ சவுத் வேல்ஸ் மாகாண முதல்வர் கிளாடிஸ் பெரெஜிக்லியன் பரிசோதனை முடிவை பெற்றுக்கொள்ளும் வரை தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளாமல் மாநில பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு சென்றது சர்ச்சையாகியுள்ளது. கொரோனாவுக்கான சில அறிகுறிகள் தென்பட்டதால் கடந்த செவ்வாயன்று கிளாடிஸ் பெரெஜிக்லியன் கோவிட் பத்தொன்பது பரிசோதனை மேற்கொண்டார். ஆனால் பரிசோதனை முடிவை தெரிந்து கொள்வதற்கு முன்னரே அவர் மாநில பட்ஜெட் கூட்டத்தொடரிலும் மேலும் சில சந்திப்புகளிலும் கலந்து கொண்டார். இதை பற்றி எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியதற்கு தான் செய்தது தவறு என்றும் பரிசோதனை முடிவை தெரிந்து கொண்ட பின்னரே தான் நாடாளுமன்றத்திற்கு வந்திருக்க வேண்டும் என்றும் அவர் தனது தவறை ஒப்புக்கொண்டுள்ளார். நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் இரண்டு வாரங்களாக சமூக பரவலால் கொரோனா தொற்று பதிவாகவில்லை என்றும் இன்று புதிதாக ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர்கள் அனைவரும் தங்கும் விடுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிட்னி துறைமுக பாலத்தை புனரமைக்க இருப்பதால் புத்தாண்டின் முதல் பத்து நாட்களுக்கு அவ்வழியாக செல்லும் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு அதற்கு பதிலாக பேருந்து போக்குவரத்து செயல்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் ஆண்ட்ரூ கான்ஸ்டன்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்று நடப்பது அதுவே முதல் முறை என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனவரி ஒன்று முதல் பத்து வரை டிசம்பர் ஒன்று நார்த் ஷோர் மற்றும் வெஸ்டர்ன் லைன் வழியாக செல்லும் ரயில்களுக்கு பதிலாக பேருந்து சேவை இயக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. துறைமுக பாலத்தில் இருக்கும் பழைய மர ரயில் தளத்திற்கு பதிலாக கான்கிரீட் தளம் போட இருப்பதாகவும் அது பல நூற்றாண்டுகளை கடந்து நிலைத்து நிற்கும் என்றும் ஆண்ட்ரூ கான்ஸ்டன்ஸ் கூறியுள்ளார்.
ஜார்வின் வடக்கு புறநகர் பகுதியிலுள்ள பாக்கோட் சாலையில் ஜான் மர்ஃபியின் மதுபான கடை அமையக்கூடாது என்று பாக்கோட் பழங்குடியின சமூக தலைவர் ஹெலன் ஃபெஜோ ஃப்ரீத் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். உல்வர்ஸ் குழுமத்தின் சொந்தமான எண்டீவர் குரூப் ஜான் மர்ஃபியின் கடைக்கு ஒப்புதல் பெற பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகிறது. வடக்கு பிராந்திய மதுபான ஆணையம் கடந்த ஆண்டு உல்வர்ஸ் குழுமத்தின் முன்மொழியை முதலில் ஏற்றுக்கொண்டு பின் நிராகரித்தது. இதை தீர்ப்பாய மட்டத்தில் மேல்முறையீடு செய்ய உல்வர்ஸ் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்தது. பின் எண்டீவர் குழுமம் கடையின் முன்மொழியப்பட்ட இடத்தை அசல் தளத்திலிருந்து ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் மாற்றுவதாக அறிவித்தது. ஆனாலும் தங்கள் சமூக மக்களுக்கு இந்த மதுபான கடை தேவையில்லை என்பதை தான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன் என்று பாக்கோட் பழங்குடியின சமூக தலைவர் ஹெலன் ஃபெஜோ ஃப்ரீத் கூறியுள்ளார்.
உலகச்செய்திகள் வாசிப்பவர் விஜி ராம். அமெரிக்காவில் நடந்து முடிந்த அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஜோ பைடன் வெற்றி பெற்று அமெரிக்காவின் நாற்பத்தி ஆறாவது அதிபராக தேர்வானார். ஆனால் நடப்பு அதிபரான ட்ரம்ப் ஜனநாயக கட்சியின் வெற்றியை ஒப்புக்கொள்ளாமல் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார். பரவலான தேர்தல் மோசடி குறித்த ஆதாரமற்ற கூற்றுகளை முன்வைத்து அதிபர் ட்ரம்ப் தேர்தலை ஒப்புக்கொள்ள மறுப்பு தெரிவித்து வந்தார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்று அமெரிக்க அதிபராக தேர்வாகியிருக்கும் ஜோ பைடனுக்கு முறையாக ஆட்சி அதிகார மாற்றம் செய்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் சம்மதித்து இருக்கிறார். இருந்த போதிலும் தாம் தேர்தலில் தோல்வியடைந்து விட்டதாக அவர் இதுவரை முறைப்படி ஒப்புக்கொள்ளவில்லை. அதிபர் தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து எதிர்ப்பேன் என உறுதியாக கூறியுள்ள போதும் பைடன் அதிபர் பதவியேற்க என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை முறையாக செய்ய ஜெனரல் சர்வீசஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னும் முக்கியமான அரசு அமைப்பிடம் டொனால்ட் ட்ரம்ப் பரிந்துரைத்து இருக்கிறார். அமீரகம் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையே குடிமக்கள் விசா இல்லாமல் பயணம் செய்யும் வகையிலான ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் நாட்டின் மந்திரி சபை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதில் தொன்னூறு நாட்கள் வரை விசா இல்லாமல் இரு நாட்டு குடிமக்களும் தங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். லண்டனில் நடைபெற்ற ஆண்கள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் உலக தரவரிசையில் நாலாவது இடத்தில் இருக்கும் இருபத்தி நான்கு வயது ரஷ்ய வீரர் டெனில் மேட்விடேவ் அமெரிக்க ஓபன் சாம்பியனும் தரவரிசையில் மூன்றாவது இடத்தில் உள்ளவருமான ஆஸ்திரியாவைச் சேர்ந்த டொமினிக் தீமை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பெற்றுள்ளார். இரண்டு மணி நேரம் நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் மேட்விடேவ் நான்கு ஆறு ஏழு ஆறு ஏழு இரண்டு ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு இந்த பட்டத்தை பெற்ற முதல் ரஷ்ய வீரர் என்ற பெருமையையும் டேனில் மெட்விடேவ் பெற்றுள்ளார்.
டபிள்யூ டபிள்யூ இ மல்யுத்த போட்டியின் நட்சத்திர வீரர் அண்டர்டேக்கர் தனது ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தொன்னூறுகளின் குழந்தைகளின் வீரயுக நாயகனாக கொண்டாடப்பட்டவர் அண்டர்டேக்கர். இதுபோன்று பலமுறை ஓய்வை அறிவித்துவிட்டு மீண்டும் எதிர்பாராத தருணத்தில் சண்டை களத்திற்கு அண்டர்டேக்கர் வந்துள்ளார். ஆனால் இம்முறை தனது உறுதியான நிலையான ஓய்வு அறிவிப்பை அவர் அறிவித்துள்ளதாக ஃபெடரேஷன் தெரிவித்துள்ளது. என் நேரம் முடிவுக்கு வந்துவிட்டது, நான் அமைதியாக தூங்கி ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறி அண்டர்டேக்கர் டபிள்யூ டபிள்யூ இயிலிருந்து விடை பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. வணக்கம்.